வணக்கம் அன்பு நண்பர்களே. எல்லாரும் அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த தீபாவளி முடிஞ்சு அதிக சம்பளத்தில் வேலை வாய்ப்புக்கு சேரும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு பதினஞ்சு வேலை வாய்ப்புகளை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மெர்ச்சன்டைசரில் ஒரு அஞ்சு வேலை வாய்ப்பு, சீனியர் மெர்ச்சன்டைசரில் ஒரு நாலு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜில் ஒரு ரெண்டு, நிட்டிங் ஃபோர்மேனில் ரெண்டு, அதுபோக ஹெச்ஆர் மேனேஜர், குவாலிட்டி அசூரன்ஸ்னு இந்த வீடியோவில் ஒரு பதினஞ்சு வேலை வாய்ப்பு, சற்று முன் வந்த ஹை சேலரி வேலை வாய்ப்பு, இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணால் இன்றைக்கே வேலை வாய்ப்பில் சேர்ற மாதிரியான வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. S S international senior merchandiser K Chettipalayam முப்பத்தொம்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்க, இன்றைக்கே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், சக்தி நிட்வேர், இங்கேயும் சீனியர் மெர்ச்சன்டைசர் முப்பத்தி நாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ராக்கியாபாளையம். எஸ்எஸ் இன்டர்நேஷ்னல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கே செட்டிப்பாளையம், தாராபுரம் ரோட்டில் ஒரு வேலை வாய்ப்பு, அடுத்து காங்கி ரோட்டில் ஒரு வேலை வாய்ப்பு, ரெண்டுமே சீனியர் மெர்ச்சன்டைசர். அடுத்து பாருங்கள், நல்லூர் பகுதியில் சாக் எக்ஸ்போர்ட்டில் மெர்ச்சன்டைசர் முப்பத்தெட்டாயிரம் சம்பளம் மெர்ச்சன்டைசருக்கு. அதே சாக் எக்ஸ்போர்ட்டில் சீனியர் மெர்ச்சன்டைசருக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் சாக் எக்ஸ்போர்ட்டில். இதெல்லாம் இன்றைக்கி இன்டர்வியூ நடந்துட்டு இருக்குது. அடுத்து பாருங்கள், நல்லூர் பகுதியிலேயே ஸ்வேதா கிரியேஷன் ஐம்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்வேதா கிரியேஷன் சீனியர் மெர்ச்சன்டைசர் மெர்ச்சன்டைசருக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு சம்பளம், இன்டர்வியூ நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். அடுத்து கேஆர் கிரியேஷனில் ஃபீமேல் மெர்ச்சன்டைசருக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். ரூபான் கோல குவாலிட்டி அசூரன்ஸுக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். மெர்ச்சன்டைசருக்கு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம். ரூபான் கோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கேரிபாளையம் ரோட்டில். அடுத்து சாமி இன்டர்நேஷ்னலில் ஹெச்ஆர் மேனேஜருக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம். கென்சோ குளோபலில் நிட்டிங் ஃபோர்மேனுக்கு முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம். எவர்வின் நிட்டர்ஸில் நிட்டிங் ஃபோர்மேனுக்கு முப்பத்தொம்பதாயிரம் சம்பளம். பெஸ்ட் கார்பரேஷனில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். இது எல்லாம் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலைவாய்ப்பு. கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடி வேலைவாய்ப்பு கிடைச்சிரும். இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி இரண்டே நாட்களில் நீங்கள் வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். ஜிவிஎஸ் பதினஞ்சு வருஷமாக வேலைவாய்ப்பு தகவலுக்காக, வேலைவாய்ப்பு தேடுறதுக்காக கால் பண்ணுற அத்தனை பேர் உடனே வேலைவாய்ப்பில் சேரணுங்கிறதுக்காக துவங்கப்பட்ட நிறுவனம். இன்றைக்கி டெய்லி நூறு பேர் வேலைவாய்ப்பில் சேர்ந்துட்டுருக்காங்க. உறுதியாக இன்றைக்கே வேலைக்கு சேரணும்னு நினைக்கிறவங்க, இன்றைக்கே இன்டர்வியூ போகணும்னு நினைக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இன்றைக்கே நீங்கள் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்தில் உடனடியாக வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.